3, 2, 1.
சிம்மம் ராசிக்கு அக்டோபர் மாதம் மகாதான யோகம் சிறப்பாக கிடைக்கும். உங்கள் ராஜ யோகரான செவ்வாய் 9 4க்குரியவராகி 2 11க்குரிய தன லாபாதிபதியான புதனுடன் இந்த மாதம் முழுவதும் இணைந்து சஞ்சாரம் செய்கிறார். உங்களுடைய ராசியின் 3 4ஆம் வீடுகளில் செவ்வாயின் சஞ்சாரம் சிறப்பான சஞ்சாரமாக இருக்கிறது. ஏனென்றால் குருவின் பார்வை தொடர்ந்து பெறுகிறார். குரு அதிசார கதியில் சஞ்சாரம் செய்யும் போதும் குரு பார்வையில் 4ஆம் வீட்டில் இந்த யோகம் ஏற்படுகிறது. எனவே ராசிநாதன் சூரியன் 2 3ஆம் வீடுகளில் புதன் சுக்கிரன் தொடர்புடன் நீச பங்கமும் பெற்று சிறப்பான பலன்களை உங்களுக்கு அதிகமாக கொடுக்கப் போகிறார். அதேபோல் மற்றொரு யோகரான குரு லாபஸ்தானத்தில் குரு பலத்திலிருந்து அதிசார கதியில் 12ஆம் வீட்டிற்கு வருகிறார். 12ஆம் வீட்டிற்கு வந்தாலும் அவர் பற்பல நன்மைகளை தருகிறார். அவர் பார்வைகளின் மூலம் சிறப்பான ஒரு மகாதான யோகத்தையும் பெறச் செய்கிறார். சுப செலவுகளையும் உங்களுக்கு சிறப்பாக வீடு வாகனம் நிலபல வகையிலும் தரப்போகிறார். அதேபோல் அஷ்டமச்சனியின் பாதிப்புகளை பாதுகாப்பாக குடைபிடிப்பது போல 9ஆம் பார்வையாக சனியை பார்த்து அஷ்டம சனியின் பாதிப்புகளிலிருந்து உங்களை பாதுகாக்கிறார். எனவே இந்த மாதம் உங்களுக்கு அதிகமான பொருளாதார முன்னேற்றம் பெறும் மாதமாகவும், சுப செலவுகள் ஏற்படும் மாதமாகவும், எந்த காரியத்திலும் வெற்றிகள் கிடைக்கும் மாதமாகவும் இருக்கும்.